வணக்கம். Nerupputhamizhan. Arumbakkam த்தில் நடந்த ஒரு பெரிய அசம்பாவிதம். ஒரு கலெக்ஷன் ஏஜென்சியில் வேலை செய்யக்கூடிய யாராவது பாடுபடக்கூடிய ஒரு பையன், அவர் பேர் கூட எவனும் பதிவு பண்ணலை. அதுதான் ஒரு அவலமான ஒரு கேவலமான ஒரு நிலையாக இருக்குது. வந்துக்கிட்டு இருக்கிறாரு, திடீர்னு மழைநீர் சேர்ந்து போய் கிடக்கு, அதோட சாக்கடைங்க மேலே வந்து கிடக்கும். வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பையன், பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்த பையன் பேக்கோட சுருண்டு கீழே விழுகிறான். பார்த்து பதறி அடிச்சுட்டு வண்டியை போட்டு ஓடி வந்து அக்கம் பக்கத்தில் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாரு. ஆனால் எவனுக்கு எதுவும் புரியலை. ஆனால் இந்த பையன் பெரிய புத்திசாலியாக இருக்கிறதுனால கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அந்த பையன் வந்து மின்சாரம் தாக்கி தான் அவன் சுருண்டு விழுந்திருக்கிறான் அப்படின்னு. உடனே செருப்பை கழட்டிட்டு அந்த இடத்துல இருந்து தண்ணி கிடைக்கக்கூடிய அந்த கரைக்கு போய் நிற்கிறாரு. நின்று அந்த பையனை எவ்வளவு சாதுரியமாக இழுக்க முடியுமோ அவ்வளவு சாதுரியமாக இழுத்து முதலில் கொடுத்து காப்பாற்றினார். அப்போ அவங்க அந்த பையனை கேட்குறாங்க, எப்படிங்க உங்கள் உயிரை பணைய வச்சு அந்த பையனை காப்பாற்றுனீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, என் உயிரை நினச்சி அந்த பையனை காப்பாற்றினேன் அப்படிங்கிறாரு. அதுதாங்க மனித நேயம். நீங்கள் நல்லா இருக்கணும் தமிழா, நல்லா இருப்பீங்க.